ஆ
அப்பா, நான் எக்ஸாம்க்கு போயிட்டு வரேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஒரே ஒரு நமஸ்காரம் பண்ணா போறோம், எல்லாரும் ஆசீர்வாதம் பண்றோம்.
ம்,
Okay, all the very best.
All the best மா, ஆல் the best.
சூப்பரா எழுதுவ.
தேங்க்யூப்பா.
ஆ கங்கா வந்துட்டியா?
அத்தை, பேக் ரெடி.
அணைச்சிட்டியா?
ஆ
ம்,
இல்ல கிச்சன்ல இருந்து வந்தியே, அடுப்பு அணைக்கணும்னு நினைச்சேன், நீ ஊதி அணைச்சிட்டியா?
ஆ அணைச்சிட்டேன் மாமா.
எனக்கு தெரியுமே.
ம்.
மீனாட்சி இங்க வாயேன்.
ஆ
வைஷு எக்ஸாம் போறா, ஆசீர்வாதம் பண்ணுமா?
ஆ என்ன பார்த்தா உங்க எல்லாருக்கும் எப்படி தெரியுது? நான் என்ன வயசானவளா அவளுக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்கு?
வயசானவ இல்ல, ஆனா வைஷுவோட வயசுல பெரியவ, ஆசீர்வாதம் பண்ணு.
ம் சரி, என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கும். எக்ஸாம் நல்லா எழுதிட்டு வா. All the best.
Thank you.
Meenakshi, ஆசீர்வாதம் பண்றதுக்கு நல்ல மனசும் நல்ல குணம் இருந்தா போதும். என்ன கங்கா, நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஆ, ஆமா மாமா, நீங்க சொல்றது கரெக்ட் தான். விரோதியா இருந்தா கூட அவங்க நல்லா இருக்கணும்னு நாம நினைக்கணும்.
நீ சொன்னா பர்ஃபெக்டா இருக்கும்.
கங்கா, நீ எப்பவுமே கரெக்டா தான் சொல்லுவ. வைஷு, நீ பயப்படாம எழுது.
ம்,
உன்னோட உழைப்பு உன்னை ஜெயிக்க வைக்கும். All the best.
தேங்க்ஸ்ண்ணே.
All the best.
தேங்க்ஸ்டா. நான் வரேண்ணே.
ம், வாடா.
போலாண்ணே.
என்ன வைஷு, எக்ஸாம்க்கு பக்காவா ப்ரிப்பேர் பண்ணிட்டியா?
ஆ, அதெல்லாம் பக்காவா ரெடி ஆயிட்டேன். சென்டம் கூட வாங்குவேன்.
ம் நல்லா இருக்கே உன்னோட கான்ஃபிடன்ஸ். சரி, எக்ஸாம்க்கு உன் hall ticket, I D card, pen எல்லாம் எடுத்துக்கிட்டியா?
ம், அதெல்லாம் எல்லாமே ரெடியா இருக்கு. நீங்க உங்க ஆட்டோக்கு பெட்ரோல் போட்டீங்களா? இடையில பெட்ரோல் இல்லாம நின்னுடாதே.
ம் அதெல்லாம் நேத்து நைட்டே டேங்க் ஃபில் பண்ணியாச்சு. மூணு டயருக்கும் காத்தடிச்சாச்சு.
ம்,
எல்லாத்தையும் முன்கூட்டியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பா இந்த மீனாட்சி.
ஆ, ஐயோ, வாட்டர் பாட்டில் எடுக்க மறந்துட்டேன்.
ஆ என்ன சொல்லிட்டு நீ மறந்துட்டியா? சரி, பக்கத்துல ஏதாச்சும் கடை இருந்தா நிறுத்துறேன், போய் வாங்கு.
ம், சரி,
ம்
ஆ ஆ ஒண்ணுமே இல்லை. பிச்சைக்கார பையன் ஒண்ணுமே வைக்காம போயிருக்கான்.
ம் போய் வாங்கிட்டு வா.
நான் போய் வாங்கிட்டு வரேன். அண்ணே, ஒரு வாட்டர் பாட்டில் அரை லிட்டர்ண்ணே.
அரை லிட்டர் ஒரு லிட்டராம்மா? சரிம்மா.
அண்ணே, ஒரு பபிள் கம் ஒன்று.
ஆ தரேம்மா.
இந்தாம்மா.
உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம், டைம் ஆகுது, சீக்கிரமா.
ம். எவ்வளோண்ணே ஆச்சு?
பதினோரு ரூபா ஆச்சுமா.
ம். ஸ்கேன் கோடுண்ணே.
அம்மா ஸ்கேனர்லாம் இல்லைம்மா.
என்னண்ணே சொல்றீங்க? ஸ்கேன் கூட இல்லாம ஒரு கடையா?
அதான் இல்லைன்னு சொல்கிறேன்லம்மா, காசா கொடுமா.
ம். ஐயோ, கையில காசு இல்லை என்ன?
என்னது காசு இல்லையா? நீ பாட்டு பாட்டில திறந்து தண்ணி குடிச்சிட்ட, காசை கொடுத்துட்டு போமா.
அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க. ஆ குடுக்குறேண்ணே, ஒரு நிமிஷம் இருங்க.
காசை கொடுத்துட்டு போமா. அம்மா
மேடம்,
ம்,
இங்க ஆன்லைன் பேமெண்ட் இல்லையா? உங்ககிட்ட ஏதாவது சேஞ்ச் இருக்கா?
வரேன் இரு. எவ்வளோ ஆச்சு?
பதினோரு ரூபா ஆச்சுமா. இந்தாம்மா.
ம், வா.
ம்.
இதுக்குதான் போனை மட்டுமே நம்ப கூடாது, கையில எப்பவுமே காசு வச்சிருக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி அவஸ்தைப்பட வேண்டியதுதான். நெட்வொர்க் கிடைக்கல, போன் ஒர்க் ஆகல, ஏதாவது எமர்ஜென்சினா என்ன பண்ணுவ? சேஃப்டிக்கு ஏதாவது வச்சுக்க வேண்டாமா?
ஐயோ, நீங்களும் என்ன எங்க அப்பா மாதிரி பூமர் அட்வைஸ் கொடுக்குறீங்க?
ஆ, அடிப்பாவே, பூமரா? காலையில இருந்து என் வயசை ஏத்திக்கிட்டே போற. ஆமாண்டி, நல்லது சொன்னா இந்த காலத்துல பூமர் தான் சொல்லுவீங்க. ஆ சரி, டைம் ஆகுது, வா.
ம்.
இதுக்கப்புறம் கையில காசு வச்சுக்கணும், சரியா?
ஆ சரி.
ம்.
ஐயோ, ஃபோன் கீழே விழுந்துருச்சு.
ஏய், என்ன வைஷு இப்படி பண்ணிட்ட?
இல்ல ஃபோனே பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன்னா தெரியாம கீழே விழுந்துருச்சு.
முதல்ல போனுக்கு என்னாச்சுன்னு பாரு.
ஆ, டிஸ்பிளேலாம் ஒன்றும் ஆகல, ஆனா ஆன் ஆக மாட்டுது.
கூட நான் பாக்குறேன்.
ஆ
ம், சரி விடு, பாத்துக்கலாம்.
ஆ, ஃபோனை மட்டும் கடையில் கொடுத்து சரி பண்ணி வைக்கிறீங்களா?
ம், சரி வா.
ம். அந்த கொஸ்டினை நான் நல்லாவே படிச்சிருக்கேன்.
ம் வைஷு, எக்ஸாமோட லாஸ்ட் மினிட் வரைக்கும் பாடத்தை பத்தியே நினைச்சிருக்க கூடாது.
ஆ,
கொஞ்சம் ரிலாக்ஸ்டா வா.
ஆமா, நீங்க சொல்றதும் கரெக்ட். எங்க அப்பாவும் இதே தான் சொல்லுவாரு.
ஐயோ, ஆரம்பிச்சிட்டேன் உங்க அப்பா புராணத்தை. உனக்கு எல்லாம் உங்க அப்பா சொல்ற மாதிரியே தான் இருக்கும்.
ம்.
ஆ சரி, அதை விடு. உங்க வீட்டுல பெர்மிஷன் வாங்கிட்டு எக்ஸாம் முடிச்சுட்டு புது படத்துக்கு போலாமா?
ம் சரி.
ஆ சரி வா.
ம்.
ஐயோ, என் பேக்க காணோம்.
ஆ,
என் பேக். ஐயோ, நான் இப்ப என்ன பண்ணுவேன்?
பேக்க காணுமா? என்ன சொல்ற?
இங்க தானே இருந்தது. ஐயோ, என் பேக் எங்க போச்சு? மேடம், இங்க தான் மேடம் வச்சிருந்தேன்.
ஏய்
உங்களை பாத்துக்க தானே சொல்லிட்டு போனேன். என் பேக் எங்க இப்போ?
ஏய், நீ கூப்பிட்ட நான் அப்படியே வந்துட்டேன். நான் என்னடி பண்றது?
இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என் பேக் வேற காணோம். ஐயோ, ஹால் டிக்கெட் எல்லாமே அதுல தான் இருக்கு.
வைஷு,
அண்ணே, இந்த ஆட்டோல ஒரு பேக் இருந்துச்சு, பாத்தீங்களா அண்ணே?
இல்லம்மா, பார்க்கலாமா.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? பேக் காணோம்.
ஏய் வைஷு,
அண்ணே அண்ணே, அங்க பேக் வச்சிருந்த ஆட்டோல இருந்தது பாத்தீங்களா அண்ணே?
ஆ.
யாராவது எடுத்தாங்களா?
இல்லம்மா, பார்க்கலாமா.
ஐயோ, எல்லாமே அதுலதான் இருக்கு. இப்ப எக்ஸாமும் எழுத முடியாது. பேக் காணோம். அதோட சேர்ந்து ஹால் டிக்கெட்டும் போயிடுச்சு. அதுலதான் ஹால் டிக்கெட் இருக்கு, ஐடி கார்டு இருக்கு, எல்லாமே அதுலதான் இருக்கு. அவ்வளவுதான், நான் எக்ஸாமே எழுத முடியாது.
ஏய் வைஷு, அழாத, ஏதாவது பண்ணுவோம்.
போச்சு, எக்ஸாம் எழுத முடியாது.
ஏய் வைஷு, வைஷு, போன்ல பிடிஎஃப்ல வச்சிருக்கியா ஹால் டிக்கெட்ட?
போன் தான் ஆனே ஆகலையே. லேப்டாப்ல தான் எல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். போச்சு, எக்ஸாம் எழுத முடியாது.
ஏய் நல்ல வேளை சொன்ன. இரு, நான் கால் பண்ணி பாக்குறேன். லேப்டாப்ல இருந்து எடுக்க சொல்றேன். அழாத.
என்ன இவளுக்கு வேற வேலையே இல்ல, சும்மா சாப்பிட வரேங்கிறேன்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே இருப்பா. இவளுக்கும் சேர்த்து நான் வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. போன் பாட்டு கடிக்கட்டும், நான் எடுக்க மாட்டேன்.
என்ன ஆச்சு?
ஆ, இல்ல ரிங் போகுது, எடுக்கல. ஏதோ வேலையா இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, பயமா இருக்கு. திரும்ப ட்ரை பண்ணுங்களேன்.
ஆ
எனக்கு பயமா இருக்கு மேடம்.
இரு இரு, ரிங் போகுது, டென்ஷன் ஆகாத, கால் பண்றேன்ல.
எக்ஸாம் மட்டும் எழுத முடியலன்னா.
ஐயோ, இவ கூட பெரும் தொல்லையா இருக்கே.
ஹலோ,
சொல்லு மீனாட்சி. எனக்கு ஒரே உடம்பு சரியில்லை, அதனால நான் எதுவுமே பண்ணல, அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கேன். நீ வெளியே சாப்பிட்டுக்கிறியா?
ஐயோ நான் அதுக்கு கால் பண்ணலங்க.
அப்புறம்
வைஷு அவளோட பேக்கை என் ஆட்டோல வச்சிருந்தா. ஆட்டோல இருந்து யாரோ எடுத்திருக்காங்க. அது காணாம போயிடுச்சு.
அதோட exam hall ticket, I D card எல்லாமே அதுல தான் இருக்கு.
ஐயோ, அவ ஒரு வருஷம் படிச்சதெல்லாம் அப்ப வீணா போச்சா? இப்ப என்ன பண்ண போறீங்க?
நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
நான் ஹெல்ப் பண்ணணுமா? நான் என்ன பண்ணணும்? அந்த பேக் திருப்பி கிடைக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிக்கணுமா?
ம், அவளோட லேப்டாப்பு வீட்ல இருக்கு. அத கொஞ்சம் எடுத்துட்டு வந்து உங்களால கொடுக்க முடியுமா?
என்னது, நீ தானே ஆட்டோ வச்சிருக்க? ஆட்டோ எடுத்துட்டு வந்து சீக்கிரம் அதுலயே எடுத்துட்டு போவியா? அதை விட்டுட்டு என்கிட்ட எடுத்துட்டு வர சொல்ற?
அங்க வந்துட்டு போறதுக்கு லேட் ஆயிடும். அதான் நீங்களே கொஞ்சம் எடுத்துட்டு வந்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
இதெல்லாம் நல்லா பேசு, கொஞ்சம் பத்திரமா இருக்க வேண்டாமா? உன்னை போய் பெருசா மாமா பாரு மீனாட்சி இன்டெலிஜென்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஏங்க அதெல்லாம் பேசுறதுக்கு டைம் இல்ல, கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க. அழறா?
ஹலோ வைஷ்ணவி, எனக்கும் நாத்தனார் தான். ஏதோ எனக்கு அக்கறை இல்லாத மாதிரி சொல்றீங்க.
இல்லங்க, நான் அப்படிலாம் பேசல. நான் லொகேஷன் ஷேர் பண்றேன், கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துட்டு வந்து கொடுங்க.
ஆ ஆ பண்ணுங்க.
என்ன சொன்னாங்க?
எடுத்துட்டு வராங்களாம்.
ஐயோ, அங்க இருந்து இங்க வர இருபது நிமிஷம் ஆகுமே.
ஆகும், நீ யோசிச்சு டென்ஷன் ஆகாத, கொஞ்சம் ரிலாக்ஸா இரு.
இப்ப நான் என்ன பண்றது?
ஆ, ஒன்னு பண்ணலாம், கங்காக்காக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி எக்ஸாம் ஹாலுக்கே வர சொல்லிடலாம், சரியா? அப்படி பண்ணா நம்ம டைம் சேவ் பண்ணிடலாம்.
ம்.
நீ போய் உட்காரு, சரியா?
ஆ.
போய் உட்காரு.
உன்னை எக்ஸாம்க்கு போக விடாம இருக்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன், ஆனா அது நடக்கல. இப்ப எக்ஸாம் எழுத விடாம பண்ற இந்த நல்ல விஷயத்த யார்கிட்டயாவது சொல்லணுமே. ம், இல்லைன்னா எனக்கு தலையே வெடிச்சிரும். ஆ, மாமனாருக்கு ஃபோன் பண்ணி டென்ஷன் ஏத்தி விடுறேன், அதான் கரெக்ட்.
ம் அண்ணா,
ஆ,
என்னண்ணா அது, ஏதோ பிரசவ வார்டுக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க?
ஒன்றும் இல்லடா, வைஷு எக்ஸாம் எழுத போயிருக்கா. அவ எப்படி எழுதுறாளோ என்ன எழுதுறாளோன்னு ஒரு பதட்டம்.
அதுக்கு ஏன் பயப்படுறீங்க? அவ்வளோ நல்லா படிக்கிற பொண்ணு நைன்டி பர்சன்ட் வாங்குவேன்னு சொல்லிட்டு இருக்கா, அப்புறம் ஏன் டென்ஷனு? அவ்வளோ பயம் இருந்ததுன்னா அவளை ஏன் மீனாட்சியோட அனுப்பணும்? பேசாமல் நீங்கள் கொண்டு போய் காலேஜில் விட்டுருக்கலாம்ல.
எதுக்கு அவ எக்ஸாம் எழுத உள்ள போயிடுவா, நான் ரோட்ல ரெண்டு மணி நேரம் உட்காரணுமா? தவிரவும் ஆஃபீஸ்லேயும் கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அதனால தான் இங்கே வந்துட்டேன்.
ஆமாம், தெரியாம தான் கேட்குறேன். எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவீங்களா, அவளுக்கும் அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருக்க வேண்டியது தானே?
அது எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு கொடுக்குற அட்வைஸரா? எனக்கு எதுக்குடா அது? இது ஒரு தகப்பனுக்கு உண்டான ஒரு பதட்டம். ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சுன்னா உனக்கு அது புரியும்.
அண்ணா, நான் டென்ஷனே ஆக மாட்டேண்ணா.
ஏன்
என் கூட தான் நீங்கள் இருப்பீங்கல்ல.
பார்ப்போம்.
இன்னைக்கு காலையில எக்ஸாம் எழுத போறதுக்கு முன்னாடி
ம்
வைஷு கஸ்தூரி போட்டோக்கு முன்னாடி நின்று சாமி கும்பிட்டுருக்கா.
சரி.
டக்குன்னு விளக்கு அணைஞ்சு போச்சு.
அடடா,
வைஷு அப்செட் ஆயிட்டா. ஆனா அந்த விளக்க ஊதி அணைச்சது கங்கான்னு அவளுக்கு தெரியாது, எனக்கு தெரியும், நான் பார்த்துட்டேன்.
என்னண்ணா பார்த்துட்டு பேசாம இருந்திருக்கீங்க? அந்த விளக்க ஊதி அணைச்சது கங்கா தான் அப்படின்னு வைஷு கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானே? அவ உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பாள்ல.
ஏண்டா, ஒரு குடும்பம்னு இருந்தா எப்படி சமாதானப்படுத்தி அமைதியாக்குறதுன்னு பார்க்கணும். அதை விட்டுட்டு சண்டையை பெருசாக்கி ரகள பூமியாக்கிடுவ போல இருக்கே.
அப்படி இல்லைண்ணா.
ம் Think of the devil. Ganga தான் ஃபோன் பண்றா.
என்ன விஷயமாண்ணா?
ஃபோன் எடுத்தா தானே தெரியும். ஹலோ, சொல்லு கங்கா.
ஹலோ மாமா, சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டேம்மா.
ஐயோ, உங்க டியூட்டி ஹவர்ஸ்ல டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
இல்லைம்மா,
இப்போ பேசலாமா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. உனக்கு ஏதாவது வேணுமா? வரும்போது வாங்கிட்டு வரணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாமா.
எதுக்காக பின்ன தயங்கிக்கிட்டே பேசுற?
ஒன்றும் இல்லை, வைஷுவோட லேப்டாப் எங்க இருக்குன்னு கேட்க தான் கால் பண்ணேன்.
இப்போ எதுக்கு வைஷு லேப்டாப் உனக்கு?
ஆ, அது எனக்கு இல்லை மாமா. அது அது வந்து
என்ன அது வந்து உனக்கு என்ன ஆச்சு?
அது வந்து நான் சொல்லுவேன், ஆனா நீங்க கோவப்படக்கூடாது.
சரி சொல்லு.
ப்ராமிஸ்?
ஏமா ஃபோன் மேல அடிச்சு சொல்ல முடியுமா? என்ன விஷயம் சொல்லு.
மீனாட்சியும் வைஷுவும் எக்ஸாமுக்கு போனாங்கல்ல, அப்போ பக்கத்துல கடையில ஏதோ வாங்க போகணும்னு ஆட்டோல அப்படியே பேக்கை வச்சுட்டு போயிட்டாங்களாம்.
ஆமா. ஆ,
அந்த கேப்ல எவனோ ஒருத்தன் பேக்கை எடுத்துட்டு போயிட்டான்.
ஐயோ, அப்புறம்?
அப்புறம் என்ன, எக்ஸாமுக்கு தேவையான டீடைல்ஸ் எல்லாம் அந்த பேக்ல தான் இருக்கு. ஃபோன் வேற கீழே விழுந்து உடஞ்சிருச்சான். ஐயோ, எப்படி இப்படி பொறுப்பு இல்லாம இருக்காங்கன்னே தெரியல. லேப்டாப்ல தான் பிடிஎஃப் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி ஆயிடுச்சு, நாங்க வீட்டுக்கு வரட்டுமான்னு கால் பண்ணாங்க. நான் அப்போ பிரில்லியண்டான ஒரு ஐடியா கொடுத்தேன். நீங்க அங்கேயே இருங்க, லேப்டாப்பை நான் கொண்டு வரேன்னு சொன்னேன். அதனாலதான் நான் உங்ககிட்ட லேப்டாப் எங்க இருக்குன்னு கேட்டேன்.
ஏமா இப்படி ஒருத்தி கேர்லெஸ்ஸா இருப்பா? நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்க. இதை முதல்லயே சொல்ல வேண்டாமா? வந்து போயின்னு இழுத்துட்டு இருக்க. அந்த லேப்டாப்பு அவ ஸ்டடி ரூம்ல செகண்ட் ரேக்கில் இருக்கு பாரு. மறக்காத சார்ஜரையும் எடுத்துட்டு போ.
ஆ சரி மாமா, நான் சிட்டு போல எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
நான் வேணா வரட்டுமாமா?
ஐயோ மாமா, நானே அவங்கள வீட்டுக்கு வர வேணான்னு சொல்லி ரெண்டு வேலை ஆகும். போறதுக்கு ஒரு டைமு வர்றதுக்கு ஒரு டைம் ஆகும்னு சொல்லி தான் வர வேணான்னு சொன்னேன்.
ஆ,
இப்ப நீங்க இங்க வந்தீங்கன்னா டைம் வேஸ்ட் ஆயிடும்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கா. லேட் ஆயிடுச்சுன்னா எக்ஸாம் அடுத்த வருஷம் தான் மாமா எழுத முடியும். அதனால நீங்க அங்கேயே இருங்க, நானே எடுத்துட்டு போய் கொடுக்குறேன்.
நீ சொல்றதும் கரெக்டு தான். எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணணும்?
மாமா, நீங்க எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அவளுக்கு ஃபோன் பண்ணி திட்டக்கூடாது.
திட்ட மாட்டேமா, நீ போனை வை.
ம். நல்லா டென்ஷன் ஆகி தலை சுத்தட்டும்.
பார்த்தா எனக்கு அப்பவே தோணிச்சுதுடா, நான் வைஷுவோடு போயிருக்கணும்னு.
ம்
ஏதோ தப்பா நடக்க போகுதுன்னு அப்போலேருந்து தோணிட்டே இருந்தது.
ம் என்னாச்சுண்ணா?
அது வந்துடா, வைஷுவோடைய ஹால் டிக்கெட்டு, ஐடி கார்டு இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டாலும் பேக்கோட.
ஐயோ.
கங்கா தான் ஃபோன் பண்ண, எல்லாம் லேப்டாப்ல இருக்கு, நான் நேராக கொண்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்றா.
ம்
அதைத்தான் இவ்வளோ நேரம் பேசுறா. அதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
ம் நமக்கு மட்டும் ஏண்ணா இப்படிலாம் நடக்குது?
ச்சே, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு திருடியும் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. உள்ள வெறும் பேப்பர் மட்டும்தான் இருக்கு. வர்ற ஆத்தத்துக்கு அப்படியே தூக்கி வீசி அடிச்சிடலாமான்னு இருக்கு. பேகு புதுசா இருக்கே, இந்த பேகை வித்தாலாவது நூறு ஐம்பது தேர்தான்னு பார்ப்போம். யாராவது சிக்குவாங்களா? ஆ, நிறைய பேர் இருக்காங்க. ம், ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணி பார்ப்போம். ம் சார் வணக்கம் சார். சார் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, கையில் காசு இல்லை, மருந்து வாங்கணும். இந்த பைய வச்சுட்டு ஒரு ஆயிரம் ரூபா இருந்தால் கொடுங்க சார், ப்ளீஸ் சார்.
இல்லப்பா, காசு இல்ல.
காசு இல்லையா சார்? என் ஒய்ஃபுக்கு ரொம்ப உடம்பு முடியல சார். உங்களால் என்ன முடியுமோ அதை பார்த்து கொடுங்க சார், ப்ளீஸ் சார். புது பேக் சார், ரெண்டாயிரம் ரூபா இருக்கும் சார். பார்த்து ஆயிரம் ரூபா கொடுங்க சார்.
பை நல்லா தாங்குது, ஆனா என்கிட்ட காசு இல்லை.
காசு இல்லையா சார்? இந்த பேகு புது பேக் சார். என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மருந்து வாங்கணும். இதை வாங்கிட்டு ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க சார்.
என்னது
ஆயிரம் ரூபா சார்.
ஆயிரம் ரூபாயா?
ஆமாம் சார்.
இல்லை இல்லை, அவ்வளோலாம் கொடுக்க முடியாதுப்பா.
நல்ல பேக் தான் சார்.
ஹலோ பிரதர்,
ஆ யார்
வேணாங்க.
இங்க வாங்க.
என்னையா சார்?
ஆமா.
ஆ இந்த வரேன் சார். சார் வணக்கம் சார். சார் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த பேக்கை வச்சுக்கிட்டு ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா மாத்திரை மருந்து வாங்குவேன் சார். அர்ஜென்ட்டாக தேவைப்படுது சார், பார்த்து கொடுங்க சார்.
பேக் வேணா, மருந்து சீட்டை கொடு, நான் மருந்து வாங்கி தரேன்.
சார் மருந்து சீட்டு வந்து நான் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன் சார்.
இங்க பாரு, ஒழுங்கா உண்மையை சொல்லு.
சார் இல்லை சார், வீட்டில் தான் சார் வச்சுட்டு வந்துட்டேன், நிஜமாக தான் சார்.
உண்மையை சொல்லு, இந்த பேக் யாருதுடா?
என்ன சார் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு திருட மாதிரி தெரியுதா?
ஏய், அங்க பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை என்ன, அவர்கிட்ட அம்மாக்கு உடம்பு சரியில்லை என்ன, என்னடா மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க? ஒழுங்கா உண்மையை சொல்லு, இல்லைன்னா போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
சார் நான் உண்மையை சொல்லிடுறேன் சார். இது ரோட்டில் கீழே கிடந்தது சார். யாரோ பைக்கில் போகும்போது கீழே விழுந்திருக்கு, அதை எடுத்துகிட்டு வந்தேன் சார் நான்.
இது ஆல் டிக்கெட் ஆச்சு, இன்னைக்கு தான் எக்ஸாமு. இவங்க மிஸ் பண்ணிட்டாங்க போல, எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுத்துடலாம். இந்தா கிளம்பு.
சார் எனக்கு இன்னொரு நூறுரூவா போட்டு கொடுங்க சார்.
ஏய் போடா, அரைஞ்சிரு போறோம், போடா.
அன்னைக்கு ஃபோன் பண்ணி பாக்குறீங்களா?
ஃபோன் பண்ண வேண்டாம். இப்பதான் கிளம்பி இருப்பாங்க. திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணி அவங்கள டென்ஷன் பண்ண வேண்டாம்.
ம் சரி, அப்பா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க, அவரு ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாரு.
நான் எதுக்கு சொல்ல போறேன்?
ஐயோ அப்பா தான், இப்ப என்ன பண்றது? போன் எடுக்காதீங்க.
இல்ல, ஃபோன் எடுக்காம இருந்தா தப்பாயிடும். இரு, நான் ஏதாவது பேசி சமாளிக்கிறேன்.
ம்
ஹலோ மீனாட்சி,
ஆ சொல்லுங்க சார்.
என்ன ஆச்சு? ஏன் ரெண்டு பேரும் இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கீங்க? எக்ஸாம் ஹாலுக்குள்ள போக டைம் ஆச்சுல்ல?
அப்பாக்கு ஆல்ரெடி விஷயம் தெரிஞ்சிருக்கு.
எப்படி?
தெரியல. ஆ சார், என்னோட தப்பு தான் சார். இப்படி திருட்டு போகணும்னு கொஞ்சம் கூட நான் யோசிக்கல.
என்னம்மா, அவதான் சின்ன பொண்ணு, கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்துட்டா. நீயாவது உஷாரா இருந்திருக்கலாம்ல.